எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சாஸ்திரப்படி grahapravesam செய்வது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். எனக்கு நிறைய தொலைபேசி அழைப்புகள். அதில் வந்து நேற்று ஒரு பெண் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களோட ஜாதகத்தையும் அனுப்பியிருந்தாங்க. அம்மா, நாங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்ஸ் வந்து ஹவுஸ் வாங்கியிருக்கோம், அதில் வந்து grahapravesam பண்ணணும், அதற்கு நீங்கள் நாள் குறித்து தரணும், என்னென்ன சம்பிரதாயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சாதாரணமாக வந்து இது எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து சின்ன குழந்தைங்க, ஐடியில் வேலை பார்க்குது அந்த பொண்ணு அப்படின்னு சொன்னது. தன்னோட கணவர் வந்து house warming ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோட்டலில் ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணி பண்ணுவோன்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து சாஸ்திரப்படிக்கு பண்ணணும்னு நினைக்கிறேம்மா, நீங்களே டேட்ஸ் எல்லாம் பார்த்து கொடுங்க அப்படின்னு தன்னுடைய ஜாதகத்தையும் அந்த பெண் அனுப்பியிருந்தாங்க. நான் வந்து இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே, நம்ம ஒரு ஜோதிடராக இதற்கான பதிலை ஒரு வீடியோவே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ பதிவில் அதை வந்து சொல்கிறேன். அதாவது grahapravesam அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துலேருந்து எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு வீடு கட்டுவது, ஒரு கல்யாணம் பண்ணுவது, அதுக்கு என்ன பழமொழி சொல்கிறாங்க அப்படின்னா, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார். இது ரெண்டுமே ஒரு பெரிய விஷயந்தான். ஒரு சின்ன வீடு கட்டுறது அப்படின்னா கூட அதில் நம்ம பல பிரச்சனைகளை வந்து சந்தித்து தான் அதற்கான பண உதவி, அதற்கான ஆட்கள், இப்படியெல்லாம் இது பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம். அப்போ அந்த grahapravesam சாஸ்திரப்படி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் அந்த பெண் கேட்டிருந்தாங்க. அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது குரு பகவான் வந்து உச்சமாக இருந்தார். குரு உச்சமாக இருக்கிறவங்களுக்கே நல்ல ஒரு குரு வலிமையாக இருக்கிறவங்களுக்கே ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்களில் ரொம்ப நம்பிக்கை இருக்கும். நான் வந்து அதை இது ஒரு வீடியோவாகவே பண்ணலாமே அப்படின்ட்டு தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். முதல்ல வந்து நம்ம grahapravesam அப்படின்னா இதற்கான மாதங்கள் எதை தேர்வு செய்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது சித்திரை மாதம் பண்ணலாம், வைகாசியில் பண்ணலாம், ஆனி ஆடியில் பண்ணக்கூடாது, ஆவணியில் பண்ணலாம், புரட்டாசியில் பண்ணக்கூடாது, ஐப்பசி கார்த்திகை மாதங்கள் பண்ணலாம், மார்கழியில் பண்ணக்கூடாது, தை மாதம் பண்ணலாம், மாசி பங்குனியில் பண்ணக்கூடாது. இந்த இந்த நான் சொன்ன குறிப்பிட்ட மாதங்களில் grahapravesam பண்ணலாம். அப்போ நம்ம வந்து த வளர்பிறையாக தேர்ந்தெடுத்துக்கணும். சுக்லபக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த வளர்பிறையில் அஷ்டமி, நவமி, கரிநாள், சந்திராஷ்டமம் அதெல்லாம் இல்லாத நாளாக ஒரு நாள் வந்து நம்ம குறிக்கலாம். கிழமை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமையை தவிர்த்தரலாம், திங்கக்கிழமை பண்ணலாம், புதன்கிழமை பண்ணலாம், வியாழக்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம். இந்த கிழமைகளில் பண்ணலாம். டைம் வந்து என்ன டைமில் பண்ணுறது அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்னிங்கில் ஒரு ஃபோர் டு சிக்ஸுக்குள்ளே அந்த கணபதி ஹோமம், அந்த அந்தணரை கூப்பிட்டு புரோகிதரை கூப்பிட்டு செய்யக்கூடிய இதெல்லாம் வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணலாம். பத்திரிக்கை வந்து நம்ம எப்படி அடித்து உறவினர்களுக்கு தெரியப்படுத்துறது அப்படிங்கும் பொழுது நல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு கிராண்டான பத்திரிக்கையெல்லாம் கூட வேண்டாம். மஞ்சள்னு சொல்லுவோம்ல, அந்த காலத்தில் வந்து ஒரு ஆர்ட் பேப்பரில் ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பத்திரிக்கை வரும். மங்களகரமான அந்த மஞ்சள் பத்திரிகையிலே நம்ம வந்து grahapravesam நம்ம அடித்து எல்லாருக்கும் இன்வைட் பண்ணலாம். அதற்கு பிறகு வந்து கிரகப்பிரவேசத்தில் வந்து என்னென்ன மாதிரி வீடு வந்து முழுமையாக கம்ப்ளீட் ஆகிருக்கலாமா ஆகிருக்கக்கூடாதா அப்படின்னா நைன்டி நைன் பர்சன்ட் ஒர்க்கு வந்து முடிஞ்சு தான் இருக்கணும். ரொம்ப வந்து அரைகுறையாக நம்ம ஃப்ளோரிங் எல்லாம் போடாமல் grahapravesam பண்ணக்கூடாது. எல்லாமே ஒரு ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணியிருக்கலாம், பெயிண்டிங் ஒர்க்கு அப்புறம் பண்ணலாம். ஆனால் முழுமை அடைந்திருக்கணும் வீடு, நிலை, வாசல், கதவு அது எல்லாமே நல்லா இது பண்ணி ஃப்ளோரிங்லாம் போட்டு தான் இருக்கணும் நம்ம grahapravesam பண்ணும் பொழுது. இந்த ஃபோர் டு சிக்ஸில் வந்து நம்ம அந்தணரை கூப்பிட்டு அந்த சடங்குகள் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னா கணபதி ஹோமம் பண்ணணும். கலசங்கள் மூன்று கலசங்கள் வைத்து விநாயகருக்கு, மகாலட்சுமிக்கு, நவகிரகத்துக்கு அந்த மாதிரி வந்து கலசங்கள் வைத்து மாவிலையெல்லாம் வைத்து அதில் வந்து அந்தணர் வந்து அந்த சடங்குகளை பண்ணுவார். கிரகப்பிரவேசத்துக்கு முந்தைய நாள் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அது அந்த கொத்தனார் அவங்களே பண்ணுவாங்க. ஒரு லேண்ட் அப்படிங்கிறது நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். நாம் வீடு கட்டி அங்கே குடியேற போகிறோம் அப்படிங்கும் பொழுது அங்கே உள்ள தீய சக்திகள்லாம் விலகணும் முதல்ல. அதற்காண்டி அவங்க ஒரு சடங்கெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு கோழி அந்த மாதிரி அவங்க வந்து வெட்டி அதை ரத்தத்தை வந்து நாலா பக்கமும் இது பண்ணி பலி கொடுத்து பண்ணுவாங்க. அந்த இதுவும் பண்ணணும். அது வந்து மு முந்தைய நாள் இரவு பண்ணுவாங்க. அதற்கு பிறகு கிரகப்பிரவேச நாள் அன்று காலையில் வந்து நம்ம இந்த கணபதி ஹோமம் இந்த சடங்குகள்லாம் பண்ணிட்டு ஒரு நல்ல நேரம் பார்த்து அருகில் உள்ள கோவிலிருந்து குடும்பத்தை சேர்ந்த எல்லாருமே என்னென்ன பொருள் கொண்டு வரணும் அப்படின்னா நல்ல நிறை குடம், அந்த வீட்டு பெண் அந்த தம்பதிகளில் அந்த இல்லத்தரசி வந்து அந்த நிறை குடத்தில் தண்ணீர் வந்து நல்லா எடுத்துகிட்டு வரணும். அந்த கணவர் அவங்க வந்து சாமி படம் அந்த மாதிரி தெய்வ திருவுருவ படங்களை வந்து கொண்டு வரலாம். அப்புறம் மங்கள பொருட்களாக வீட்டுக்கு என்ன கொண்டு வரணும் அப்படின்னா நல்லா அரிசி, உப்பு, கல் உப்பு, புளி, துவரம்பருப்பு, சர்க்கரை, அப்புறம் மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி மங்கள பொருட்கள் அதையெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே நல்ல நேரத்தில் வரணும். வலது காலை எடுத்து வைத்து அந்த பெண் வந்து வரணும். வீட்டுக்கு உள்ளே வர்றது முதல்ல இல்லத்தரசி தான் வலது காலை வைத்து வரணும். அதன் பின் தெய்வ படங்களை கொண்டுட்டு அந்த கணவர் வரலாம். அதற்கு பிறகு குழந்தைகள், அதற்கு பிறகு உறவினர்கள், அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே குடிபுகலாம். வந்து அந்தணர் வந்து அவங்கள அமர வச்சு சடங்குகள்லாம் பண்ணுவார். அவங்க வந்து நல்ல ட்ரெஸ் வந்து நல்ல ஒரு ரொம்ப ஒரு ஆடம்பரம் இல்லாமல் நல்ல ஒரு பட்டு புடவை, வேஷ்டி அந்த மாதிரி உடைகளை வந்து அணிந்து கொள்ளலாம். நல்ல மாலையெல்லாம் அணிவித்து அவர் வந்து அந்த சடங்குகளையெல்லாம் வந்து பண்ணுவார். பசுவையும் கன்று, ஈன்ற பசுவையும் கன்றையும் வீட்டுக்குள்ளே நம்ம வர வைக்கணும். அந்த பசுவுக்கும் கன்றுக்கும் அந்த தம்பதிகள் வந்து கோபூஜை பண்ணணும். பசுவுக்கு பொட்டு வைத்து எல்லாம் பண்ணி நல்ல வெல்லம், பச்சரிசி கலந்து பசுவுக்கு கொடுக்கணும், பசுந்தழைகளை கொடுக்கணும். இதையெல்லாம் வந்து பண்ணி கோபூஜை பண்ணணும். அடுத்து நல்லதொரு நேரத்தில் பசும்பாலைத்தான் காய்ச்சணும். பாக்கெட் பாலெல்லாம் வாங்க வேண்டாம், பசும்பாலைத்தான் காய்ச்சணும். பால் காய்ச்சுற அந்த பாத்திரத்துக்கு நல்ல மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டு பால் வந்து நல்லா பொங்கணும். பால் பொங்கி வரும் பொழுது அந்த தம்பதிகள் வந்து அதை வணங்கணும். கைகூப்பி இரு கரம் கூப்பி அந்த பால் பொங்குவதை வந்து வணங்கணும். அந்த பாலை நல்லா கல்கண்டிட்டு உறவினர்கள் அனைவரும் முதல்ல வீட்டுக்காரங்க குடிச்சிட்டு அதுக்கு பிறகு எல்லாருக்குமே அந்த பாலை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதற்கு பிறகு சர்க்கரை பொங்கல் வந்து வைக்கலாம். முதல் முதல் ஒரு இனிப்பாக அந்த வீட்டில் வந்து சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். அதற்கு பிறகு வந்து நம்ம உறவினர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வீட்டுக்குள்ளே வந்து சாப்பாடு போடும் பொழுது ரொம்ப வந்து போர்ட்டிகோ அந்த மாதிரி இடங்களில் உணவு அளிக்காமல் grahapravesam செய்த பிறகு வீட்டுக்குள்ளேயே சாப்பாடு போடணும். அதாவது அந்த அன்னம் வந்து படி தாண்டி வந்து உள்ளே இருந்து அமர்ந்து சாப்பிடும்படி அந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து உணவு அளிக்கணும். நல்ல உணவு வந்து நல்லா பருப்பு அந்த மாதிரிலாம் வச்சு, கத்திரிக்காய் வாழைக்காய் அந்த மாதிரிலாம் வச்சு, அப்பளம் பாயாசம் அந்த மாதிரி நல்ல நிறைவான உணவை வந்து நம்ம உறவினர்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி தான் வந்து grahapravesam பண்ணணும். பசுவை வர சொல்கிறது வந்து இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஃப்ளாட்ஸ் அப்படின்னா அது வந்து மேலே கூட்டிகிட்டு வர முடியலைனாலும் கீழே வந்து கொண்டு வரலாம். பசுவில் வந்து முப்பத்து முக்கோடி தேவர்களும் வசிக்கிறாங்க. பசுவுடைய நாலு கால்களும் நாலு வேதங்களாக நம்ம பார்க்குறோம். அதனால் அந்த க கன்று ஈன்ற பசுவை கொண்டு வந்து கோபூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கிரகப்பிரவேசத்தில் அவசியம். மாவிலை தோரணங்கள்லாம் வீட்டில் கட்டணும். வாழை மரம் அதெல்லாம் பட்டி நல்லா வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணணும். grahapravesam முடிந்த பிறகு அந்த கலசங்களில் உள்ள புனித நீரை வந்து அந்த அந்தணர் வந்து வேதியர் என்ன பண்ணுவார் அப்படின்னா மாடியில் கொண்டுட்டு போயிட்டு அந்த தம்பதிகள் வந்து ஈசானிய மூலையில் கீழே நிற்கும் பொழுது அவர் மேலேருந்து அந்த தண்ணியை வந்து அவங்களுக்கும் தெளிப்பாங்க. வீடு முழுவதும் கூட அந்த கலசங்களில் உள்ள புனித நீர், அந்த மந்திரம் ஜெபிக்கப்பட்ட நீரை வீடு முழுவதுமே தெளிக்கலாம். இப்படித்தான் வந்து grahapravesam பண்ணணும். இதுதான் வந்து சாஸ்திரம் சொல்வது. என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த grahapravesam வந்து நான் குறிப்பிட அந்த கிழமைகள் தவிர வேறு கிழமைகளில் வந்து பண்ண வேண்டாம். அந்த சில மாதங்கள் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய மாதங்கள் அந்த மாதங்களில் பண்ண வேண்டாம். குடி புகுறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே எந்த பொருளையுமே எடுத்துகிட்டு போகக்கூடாது. முக்கியமாக பாய் தலைவாணி அந்த மாதிரி பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. இந்த மங்கள பொருட்கள் முதல் கொண்டு போய் குடி புகுந்த பிறகு பூஜை பண்ணிவிட்டு நம்ம பூஜை அறையில் அதை வைக்கணும். அதற்கு பிறகு வந்து அன்று இரவு வந்து கட்டாயமாக அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து அந்த வீட்டில் தான் படுத்துக்கணும். அந்த வீட்டை வந்து grahapravesam பண்ணிட்டு பூட்டிட்டு போகக்கூடாது. இரவெல்லாம் நல்லா விளக்கு எரியணும். ஜன்னலெல்லாம் திறந்து கதவெல்லாம் திறந்து நல்லா காற்றோட்டமாக இருந்து அந்த வீட்டிலேயே தான் அவங்க படுத்துக்கணும். இந்த மாதிரி தான் வந்து grahapravesam இது பண்ணணும். அடுத்தது வந்து நம்ம பல லட்சம் போட்டு வீடு கட்டியிருப்போம். ஒரு கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு திருஷ்டி பூசணிக்காய், அந்த பூசணிக்காய் அதை வந்து சுற்றி அதை வந்து ஒரு தெருமுக்கில் உடைக்கிறதும் உண்டு. அது ஒரு திருஷ்டி அகல்றதுக்கு பண்ணக்கூடியது, அதுவும் செய்யலாம். முக்கியமாக அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மங்கள பொருட்களில் காமாட்சி விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கணும். காமாட்சி விளக்கு நான் கட்டாயமாக எடுத்துகிட்டு போகணும். நல்லா மஞ்சள் குங்குமமிட்டு காமாட்சி விளக்கும் எடுத்துகிட்டு போகணும். இப்போ சாஸ்திரப்படி வந்து grahapravesam பண்ணுற முறைகளை நீங்களும் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.